ஆ தஞ்சாவூர் மாவட்டம் தான், பக்கம் குலமங்கலம் கிராமம்.
சரிங்க.
அதுலேருந்து வர்றோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமனால குழந்தைங்கள அழைச்சிட்டு இங்கே வந்து சுற்றி காட்டலாம்னு சொல்லி.
தஞ்சாவூரோட சிறப்புகள் பற்றி ஏதாவது சொல்லலாமா?
தஞ்சாவூரோட சிறப்பே பெரிய கோயில் தான்.
ஆ, இன்னைக்கு சதய விழா கொண்டாடிட்டு இருக்காங்க ராஜராஜ சோழனுக்கு.
ஆமாம், அன்றைக்கி சதய விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அது அங்கே இன்னும் போகலை, அடுத்தது தான் போகணும்.
ஆ ஆ.
நாங்கள் இன்னும் போய் பார்க்கல.
ம்.
ம்.
என்னம்மா பேரு?
Tamilini.
தமிழினியா? ஓ, என்ன படிக்கிறீங்க?
L K G.
LKG. ஆ, எங்கே வந்துருக்கீங்க இப்போ? பூங்காவுக்கு வந்துடுறீங்களா? இன்னைக்கு ஸ்கூல் என்ன லீவா இன்னைக்கு? ஏன் என்னாச்சு இன்னைக்கு? Sunday leave. ம் ம் சண்டே லீவா?
Sunday leave.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
Third standard.
Third standard. பேர் என்ன?
Shashini.
Fashion. எப்படி இருக்கு பூங்காவில் சுற்றி பார்த்தீங்களா?
ம்.
ம், அங்கே பாருங்க. தமிழினி பாய். தமிழினி பாய் சொல்லுங்க.
Bye.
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 Okay, thank you. சொல்லுங்கம்மா, என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் திருவையாறு.
திருவையாறு. ஆ, சொல்லுங்க.
பேசு பாப்பா.
நான் சாலிமலை சூழியாக்கோட்டையிலேருந்து வரேன்.
சரி,
பூங்காவுக்கு சாலியாக சுற்றலான்னு வந்தேன். இன்னைக்கு சண்டே இல்லை.
சண்டே இன்னைக்கு வந்துறீங்களா? வேற என்ன கோயிலுக்கு போனீங்களா இன்னைக்கு?
ஆ ஆமாம்.
சதய விழா.
ஆ, இல்லை இல்லை, பெரிய கோயில்
இன்னும் இன்னும் போகல, இனிமேல் தான் போவோம்.
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆ, ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
பூங்கா இப்போ தான் வரீங்களா ஃபர்ஸ்ட் டைம்? ஏன்னா இப்போ நிறைய வேலையெல்லாம் பார்த்துருக்காங்களோ.
இல்லை, எப்பொழுதுமே வருவோம். நிறைய வாட்டி வந்திருக்கோம்.
வந்துறீங்களா?
ம், வந்திருக்கோம்.
ஆ, ஓகே. தம்பி என்ன படிக்கிறீங்க?
Third A.
third. Third ஏ. பேர் என்ன?
Harikrishna.
Harikrishnan. நீனு?
நான் சிக்ஸ்டி ஏ.
சிக்ஸ்த் ஏ. பேர் சொல்லு.
வெங்கடகிருஷ்ணன்.
வெங்கடகிருஷ்ணன். குட்டிமா நீங்க?
Shashini.
Shashini. என்ன படிக்கிறீங்க?
Third standard.
Okay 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 okay, bye.
பண்ணுங்க. நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
தஞ்சாவூர்.
பிள்ளையார்பட்டி.
பிள்ளையார்பட்டியிலேருந்து வரீங்களா? ஆ, அப்படியா?
பிள்ளையார்பட்டினா இங்கே ஒன்று இருக்குங்க. ரெண்டு.
இங்கே பார்த்தா பிள்ளையார்பட்டி இருக்கா? சரி சரி சரி. எப்படி சிவ பூங்கா எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
ஆ, உங்களுக்கு பக்கமாக இருக்கிறதுனால பிரச்சனை. அடிக்கடி வருவீங்களா இங்கே?
ஆமாம், வாரத்துக்கு ஒரு தடவை.
ஆ, வாரத்துக்கு ஒரு தடவை வருவீங்க. சண்டே சண்டே வந்துடுவீங்களா?
ஆமாம்.
ம் ம் ம். எப்படி இருக்கு? என்ன படிக்கிறீங்க?
நான் சிக்ஸ்த்து படிக்கிறேன், அவள் தேர்டு படிக்கிறேன்.
பேருமா?
ஆருஷி.
உங்கள் பேர்?
ஐஸ்வர்யா.
ஆருஷி ஐஸ்வர்யா. ஓகே. ஆ சொல்லுங்கள்.
O the God Supreme, the Father of light and life, teach me what is good, teach me thyself, save me from folly, vanity and vice, fill my soul with knowledge, conscience with peace, and worship you.
கிளம்பி வந்திருக்கோம், ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
Okay okay
ஒரு நாள் பிள்ளைங்க லீவுங்கிறதுனால சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை பார்த்துட்டு அப்புறம் இந்த இந்த கார்டன் பார்க்கை பார்த்துட்டு பேலஸ் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
okay sir. ஓகே சார். Okay. Thanjavur வந்து அடிக்கடி நீங்கள் வந்திருப்பீங்க. எப்படி சார் இருக்குது தஞ்சாவூர்? எப்படி இருக்குது காரைக்காலுக்கு எப்படி தஞ்சாவூர்?
சூப்பர் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ Okay sir. எப்படி நம்ம த தஞ்சாவூர் ஸ்பெஷல்லாம் என்ன சொல்லலாம்?
எந்த
எப்படி இது தஞ்சாவூர் பேர் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஆலிஃப்.
ஆலிவ். ஆ, என்ன படிக்கிறீங்க நீங்கம்மா?
ஆ, எட்டாவது படிக்கிறேன்.
என் பேர் அசீசத்துல்லா, ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிறேன்.
ஆ
என் பேர் ஹபீபுல்லா, நான் சிக்ஸ்த்து படிக்கிறேன். என் பேர் ஆஃபிஸ், சிக்ஸ்த்து படிக்கிறேன்.
வாங்க, உள்ளே வாங்க. ஏன்? ஓகே, எல்லாரும் வாங்க. பூங்காவெல்லாம் சுற்றி பார்த்தீங்களா? தஞ்சாவூர் வந்து என்னென்ன பார்த்தீங்க? எப்படி இருக்குது தஞ்சாவூர் பூங்கா?
ம், நல்லா இருக்கு.
ஆ, என்ன பார்த்தீங்க?
அதில் வந்து பூங்கா தான் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கோம்.
பூங்கா தான் பார்த்துறீங்க. ஆ
பூங்கால நிறைய ரைட்ஸ் நிறைய இருக்கு, அது நல்லா இருக்கு.
ஆ ஆமாம், நிறைய முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிறைய இருக்கும். பழச பழைய பூங்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நாங்களும் இன்னைக்கு தான் வரோம். ஆனால் நிறைய விஷயங்கள் எடுத்துட்டாங்க. இல்லை, ஆமாம், இந்த முன்னாடி இந்த பசங்க போகிறதுக்கு இந்த ட்ரெயின்லாம் இருக்கும்.
ஆ ஆ
அது இல்லை நிறைய. ஆமாம், அங்கே ம் அது நிறைய மிஸ்ஸிங். ஆமாம். காரைக்காலில் என்னப்பா ஸ்பெஷல்? என்ன பிடிக்கும் காரைக்காலில்? என்ன இருக்கு? பீச்.
காரைக்கால் பீச் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அப்புறமா அங்கே அங்கேயும் பார்க் நல்லா இருக்கும்.
ஆ
ஜாலியாக இருக்கும். அப்புறமா நல்லா காற்றடிக்கும்.
ஆ
பீச்சுக்கு போனால் நல்லா காற்றடிக்கும்.
ரைட் ரைட் ரைட். அங்கே நிறைய மீன்லாம் நிறைய கிடைக்குமே.
அது அல்வா கிடைக்கும். அப்புறமா இது அங்கே மந்தி நல்லா இருக்கும்.
ஆ, மந்தி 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 பிரியாணி.
ஆ ஆ
ஆ ஆ ஆ
பீச் அதான் மந்தி ஃபேமஸ்ஸு.
மந்தி பிரியாணி ஃபேமஸ்ஸு.
ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் அங்கே இருக்கும்.
ஆ, ஸ்வீட்டு ஸ்வீட் இருக்கா மந்தி பிரியாணி?
கடை கடை நிறையவே இருக்கும்.
ஆ, வேறு என்ன? காரைக்காலில் வந்து மீன் நிறைய கிடைக்கும். ஏன்னா பக்கத்துலேயே
ஆமாம்
ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
உங்களுக்கு இப்போ சீ சைடு ஏரியாங்கிறதுனால நிறைய ஃபிஷ் உங்களுக்கு கிடைக்கும்ல.
ஆமாம்.
ஓகேப்பா ஓகேப்பா, thank you.
Thanks.
Ah.
தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்தோம்.
ஆ
அங்கே இருக்கிறது ஆயில் திருவெறும்பூர் திருவெறும்பூர் தொகுதியில் ஆயில் மில்லுன்ற இடத்துல கோயிலில் நான் அர்ச்சகராக இருக்கேன்.
ம் ம் ஓ ரைட், கோயில் அர்ச்சகராக இருக்கீங்களா? ஆ ஆ
அர்ச்சகராக இருக்கேன். இன்றைக்கி சிவனை பார்க்கணுன்னு பேர பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
சொல்லுங்கள், நம்ம இவரோட சதய விழா இன்னைக்கு, ராஜராஜ சோழன் சதய விழா.
ஆமாம்,
ராஜராஜ சோழன் பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
ராஜராஜ சோழனை பற்றி சொல்கிறதுக்கே இதே கிடையாது, அவ்வளோ இருக்குது.
ஆ
அவரோட சரித்திர புகழ் எவ்வளோ இருக்குது.
ஆ
அந்த இது தெரிஞ்சதுனால தான் நாங்கள் நிரந்தரமாக இங்கே எப்போ பாரு எப்போதும் இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அடிக்கடி வர்றது. அது இன்னைக்கு சதய விழாங்கிறதுனால இன்னைக்கு சதய விழாங்கிறதுனால இன்னைக்கு வந்துட்டீங்க.
அதனால இது சதய விழாங்கிறதுனால இந்த பேர பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு நாங்கள் ஃபேமிலியோட வந்தோம்.
ஆ ரைட்டுங்க ரைட். நம்ம ஊர் அங்கே என்ன கோயில், எந்த கோயிலுங்க?
கோயிலில் மா முத்துமாரியம்மன் கோயில் அது.
முத்துமாரியம்மன் கோயில். ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
அந்த கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன்.
தம்பி என்ன படிக்கிறீங்க?
சொல்லு.
பேர் என்ன சொல்லுங்க?
Kavinesh,
Kavinesh. என்ன படிக்கிறீங்க?
second standard.
Second standard. இப்போதான் வரீங்களா தஞ்சாவூருக்கு? ஃபர்ஸ்ட் டைமு இப்போதான் வரீங்களா? எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா?
ம் ம்.
பூங்காலாம் நல்லா இருக்கா? நீங்கள் சொல்லுங்கம்மா, தஞ்சாவூருக்கு இப்போ தான் வரீங்களா?
இல்ல, அடிக்கடி வந்து தம்பிங்க லீவ் இருக்கவனு.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ சொல்லுங்கள், எப்படி இருக்கு ஊர், எப்படி இருக்கு
ரொம்ப நல்லா இருக்கு.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கும் சார். இன்றைக்கி தான் சார் இந்த பிளேஸ் வந்திருக்கோம் சார்.
ஆ ம்
சிவகங்கை பூங்காவுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கோம். கோவிலுக்கு செகண்ட் டைம் வரோம் சார்.
okay, right right right.
சூப்பராக இருக்குது. Thank you.
Okay, thank you sir, thank you.
கடலூர்லேருந்து வரேன் சார்.
சொல்லுங்கள்.
என் ஒய்ஃப் இப்போ வந்து இங்கே தான் பிறந்தாங்க.
இங்கே வாங்க பக்கமாக.
அவங்க ஒய்ஃப் அவங்க அப்பா அம்மா வந்து இங்கே வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து டூராக வந்தாங்க.
ஆ ம்
இப்போ அவங்க அப்பா அம்மா கன்சீவாக இருந்தாங்க. அவங்க கன்சீவாக இருந்த டைமில் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க, கவர்மெண்ட்டில். இருபத்தொரு வருஷம் வருஷம் கழிச்சு திரும்ப இந்த ஊருக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
தஞ்சாவூர், உங்களுக்கு தஞ்சாவூரா?
இல்ல,
ஆ
பிறந்து டூரிஸ்ட்டாக அப்பா அம்மா வந்திருந்தாங்க.
டூரிஸ்டா அப்பா அம்மா வந்தாங்க. வந்த இடத்துல நான் பிறந்துட்டேன்.
ஓ, நீங்கள் டூரிஸ்ட்டாக வரக்குள்ள நீங்கள் இங்கே தஞ்சாவூரில் பிறந்து பிறந்த ஊர் உங்களுக்கு இப்போ இது.
இங்கேயே ஆ பிறந்தவர்
ஆமா,
ஆ ஆ
அந்த ஹாஸ்பிட்டல் தான் பிறந்தாங்க. இருபத்தொரு வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வந்திருக்கோம். ஆனால் அப்போ இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் மேரேஜ் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் பிறந்த ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரோம்.
ரைட் ரைட் ரைட். பிறந்த ஊருக்கு
இவங்க இந்த
இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் வரேன் பிறந்ததுக்கு
வந்துறீங்க. ரைட், பிறந்த
ஆனால்
அப்புறம்.
ஊருக்கு வந்துறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆஹ் பெட்டரா
நான் வந்த உடனே காலையிலே அழுதுட்டாங்க, பஸ் ஸ்டாண்ட்லேயே அழுதுட்டாங்க.
ஆ ஆ
என்ன சொல்றது, ஒரு சின்ன வயசுல பிறந்து இப்போ வந்து பார்க்குறாங்க.
ஆ
பிறந்ததுல இருந்து இந்த ஊர் பார்த்ததே இல்லை, இப்பதான் வந்து பாக்குறேன்.
அவங்களால அந்த க
ஓ, பிறந்ததுக்கு அப்புறம் என் தஞ்சாவூரில் பிறந்ததுங்கிறது தான் தெரியும்.
பிறந்தது தான் பேரு.
தெரியும்,
ஆ
ஆமா, பிறந்து ரெண்டு நாளா போயிட்டேன் ஊருக்கு.
வளர்ந்ததெல்லாம் வளர்ந்ததெல்லாம்
ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்பதான் வரேன்.
க ஆனால் கோயிலெல்லாம் சூப்பர் சார்.
ஆமாம், இன்னைக்கு சதய விழா கரெக்டான நாள்.
கோயில்
இன்னைக்கு எப்படி தெரிஞ்சு வரீங்களா சதய விழா?
ஆஹா,
தெரிஞ்சு எதார்த்தம்
இல்லை சார், தெரியாது.
தெரியாம தான் சார் வரோம்.
வந்தீங்க. அதாவது இன்னைக்கு அவர் ராஜராஜ சோழனுக்கும் இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
எதிர்ச்சியா தான் வந்தோம்.
இன்னைக்கு கரெக்டான நாள், இன்னைக்கு வந்துறீங்க.
ஆஹ் அதான் எதிர்ச்சியா வந்து எல்லாம்
நாங்கள்
ஆ
அமைஞ்சிருச்சு.
போகணுன்னு பிளான் பண்ணோம். ஆனால் இப்போ இங்கே வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ரைட்.
வந்ததுக்கு ஒரு நல்ல திருப்தியாக சந்தோஷமாக போகிறோம்.
ம் ம் ம்.
இங்கே பார்க் வந்ததுக்கும் உங்களை பார்த்ததுக்கும் நல்லா சந்தோஷமா இருக்கு.
அப்பா அம்மாலாம் எங்கே அங்கே என்ன அங்கே எங்கே இருக்காங்க?
கடலூர் தான்.
கடலூர். ரைட். அவங்க என்னாச்சும் வருவாங்களா இப்போ உங்கள் பிறந்த ஊரை பார்க்கறதுக்கு?
ஆஹ் நேட்டிவ். ஆஹா, இன்னும் அவங்களுமே வரல.
அவங்களும் இல்லையா?
அவங்க வரல, அன்னைக்கு போனவங்க நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வரோம்.
ஆ ஆ
எதிர்ச்சியா கோயிலுக்கு டூரா வந்தாங்க, அங்க நான் பிறந்துட்டேன்.
இருபத்தொரு வருஷம்.
Right right right.
ஆனால் மூணு நாள் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, ரெண்டு நாள் பிளாட்ஃபார்ம் இருந்தாங்க.
ம் ம் ம்.
பார்த்துட்டு சரி போயிட்டு இப்போ வளர்ந்த ஆளாகி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நான் மாஸ்டராக இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ
டீ மாஸ்டராக ஒர்க் பண்ணுறேன். இவன் ஷூ கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
okay okay okay, thank you.
Thank you.
Okay sir, thank you sir.
சொல்லுப்பா.
Sadhanasri.
சாதனாஸ்ரீயா? என்ன படிக்கிறீங்க?
Sixth standard.
என்ன ஊரு?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். தஞ்சாவூர் தானே உங்களுக்கு? ம். அடிக்கடி வருவீங்களா இங்கே பூங்காவுக்கு? ம். வரமாட்டீங்களா? எப்பயாவது தான் அம்மா அழைச்சிட்டு வராங்களா? சார் என்ன ஊர்லேருந்து சார் வரீங்க?
நான் இருக்கிறது சென்னை சார்.
சரிங்க சார்.
நான் பிறந்த ஊர் கும்பகோணம், திருவையாறு.
ம்.
ரெண்டு பேரும் ஒரு கல்யாணத்துக்கு வந்தோம். இந்த தடவை சதய திருவிழா இருந்ததுனால ரெண்டு பேரும் நேராக வந்து திருவிழாவை பார்க்க ஆரம்பித்தோம். நல்ல காலம் நாங்கள் வர்றப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இனிமேல் போக போக கூட்டம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் இதை டிவிலையும் பார்க்கலாம், நேராக முடியிறவங்க நேராக வந்து பார்க்கலாம்.
உள்ளே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ.
எல்லா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
ம்.
தேவாரம் பாடுறாங்க, அதையும் இப்போ கேட்டுட்டு மனசு திருப்தியோடு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இப்போ இப்போ எங்கே?
நான் இப்போ கும்பகோணம் போகிறோம்.
ஆ.
கல்யாணம் இன்னும் ரெண்டு கல்யாணம் பாக்கி இருக்குது. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு சென்னை போகிறோம்.
இப்போ ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு நேட்டிவ் பிளேஸ் வந்து நம்மளுக்கு இங்கே திருவ நம்ம ஊருக்கு இப்போ அங்கே போய் செட்டில் ஆகிட்டீங்க.
கும்பகோணம்.
நம்ம ஊர் எப்படி வந்திருக்கீங்க?
அதான் இது இது வந்து நம்ம ஒரு மாதிரி வராது. இதோட லைஃபு இதோட ஆனந்தமே வேறு. சென்னையில் வந்து மெக்கானிக்கல் லைஃபு, இந்த டயத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்ணுமா போனோமா வந்தோமா. இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லை. போனோமா எந்தெந்த கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு மன மன மனுஷாலையும் பார்க்குறோம் இல்லையா, எல்லாரையும் பார்க்குறோம். ஸோ அதோட திருப்தி, இதோட லைஃபே வேறு தான். அதுவும் தஞ்சாவூரில் இருந்தவங்களாம் தஞ்சாவூர் மறக்க முடியாது. தஞ்சாவூர் வாசின்னா தஞ்சாவூர் வாசி தான்.
Okay sir. அக்கா தானே? சொல்லு அக்கா. அக்கா பேர் சொல்லுங்க. எங்கடா ஓடிட்டான்? நீங்கள் சொல்லுமா, என்ன பேர் சொல்லுமா?
மோகிதா.
மோனிதா. என்ன ஊர்?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். யாரு கூட வந்திருக்கீங்க?
அப்பா.
அப்பா அங்கே இருக்காங்களா?
இங்க இருந்தாங்க.
அங்கே இருக்காங்களா? ஏ நீ வாடா.
அப்பா அவன் சும்மா இப்போ நீங்கள் இருந்தாலும் உட்காந்துருவான். அப்பா மாட்டான்.
ம் சரிம்மா, நீ சொல்லுமா, என்ன என்ன படிச்சிட்டு இருக்க?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்து. எந்த ஸ்கூலு?
நடந்துட்டு இருக்கு. ராஜராஜ சோழனோட பிறந்த ஊர் சொல்லுங்க.
சிறப்பாக நேற்று நாங்கள் போனோம், நைட்டுக்கும் போனோம். நல்லா கூட்டமாக இருந்துச்சு, நல்லா பக்தியாக இருந்துச்சு.
ஆ ம்.
அதான் எங்கள் சண்டே எங்களுக்கு கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி இருக்க மரத்துக்கு அடியில்.
இல்லை, இப்போ புதுப்பிச்சதுக்கு அப்புறம் பூங்கா முன்னாடி வேற நிறைய விஷயங்கள் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ புதுப்பிச்சதுக்கு அப்புறம் ஆ அதான் நிறைய இருந்துச்சு.
முன்னாடி தான் நல்லா இருந்துச்சு, இப்போ நல்லா இல்லை.
புதுப்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய மிஸ்ஸிங் ஆகிற மாதிரி இருக்கு.
இப்போ வெறும் காடும் புல்லு தான் இருக்குது.
ஆ அதான் மரங்கள் புல்லுகள் தான் இருக்கு.
முன்னாடி தான் ட்ரெயின் விலங்குகள் எல்லாம் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி ஃபெசாலிட்டி எதுவும் இல்லை.
அது என்ன, அது அந்த இது க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? பின்னாடி அந்த குளம் இருக்குமே, அந்த இதை.
அது குளம் முன்னாடி இருபது ரூபா பத்து ரூபாய்க்கு போட்டிங் போச்சு.
ஆ
இப்போ அது என்னன்னு தெரியல. இப்போ தான் நாலு வருஷம் சென்று வந்தேன்.
ம்.
இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்னு தெரியல சார்.
முன்னாடி இந்த ஒட்டகம் அதெல்லாம் அது மாதிரி வச்சுருப்பாங்க, நிறைய இருக்கும்.
ஒட்டகம், அனிமல், புறா எல்லாம் இருந்துச்சு, எதுவுமே இல்லை sir.
ஆ நிறைய இருக்கும், ஒன்றுமே இல்லை இப்போ. ஆ Okay sir, thank you. வரீங்க சொல்லுங்கள், தஞ்சாவூரோட சிறப்புகள் சொல்லுங்கள், உங்கள் ஊரோட சிறப்புகள் சொல்லுங்கள்.
தஞ்சாவூர்லேருந்து வரோம். தஞ்சாவூர்னாலே பெரிய கோவில் தலையாட்டி பொம்மை தான்.
ம்
இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, சதய விழா நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்தோம்.
ம்
ஸோ கூட்டமாக இருக்கிறனால இங்கே உட்காந்து.
ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுவாதி.
ம்
காலேஜ் புஷ்பம் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சிட்டு இருக்கீங்க. ஆ வேறு என்ன ஃபேமஸ் தஞ்சாவூரில்? பெரிய கோயில் இல்லாமல், தலையாட்டி பொம்மை இல்லாமல்?
தலையாட்டி பொம்மை. பெரிய கோயில் இல்லாமல் தலையாட்டி பொம்மை. தஞ்சாவூரில் வந்து விவசாயம் ஃபேமஸ்.
விவசாயம், ரைட் ரைட். ஆமாம், நம்ம பிடிச்ச மூவி, பிடிச்ச ஆக்டர் அது மாதிரி எதாவது இருக்கா?
பிடிச்ச ஆக்டர் விஜய் தான்.
ஆ ஆ
மூவிலாம் அப்படிலாம் இல்லை, மூவிலாம் அவ்வளோவா பார்க்க மாட்டேன்.
ஓகே. இப்போ ஆக்டர் வந்து அவர் இப்போ இது ஆரம்பிச்சிட்டாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஸ்போர்ட்ஸில் நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு தான் ஓட்டு. எங்களுக்கு ஒரு ஏஜ் ஆகிடும், அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ம். ஓ, அப்போ ஓட்டு வயசு வந்தோன்னா அவருக்கு ஓட்டுது.
கண்டிப்பாக
ம் வந்துருவாரா?
கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ரைட், ஓகே.
இங்கேயா நாங்கள் வந்து பெரிய கோயிலுக்கு வ- பெரிய கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்தோம். அங்கே வந்து ஏதோ சதய விழான்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாங்க.
ஆ ம்.
அதனால அங்கே பூங்காவுக்கு வந்து எங்கள் ஃபேமிலியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
இல்லை, உள்ளே விடலையா?
ஆ விடல.
இப்போ போயிட்டு வந்தோமே, மார்னிங் போயிட்டு வந்தோமே, க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா?
இல்லையே, காலையில் இப்போ லாக் லாக் பண்ணிட்டாங்க போல.
ஆ
அதனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபேமிலியெல்லாம் வந்துட்டு இருக்கு.
சதய விழான்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன, ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரம் இன்னைக்கு, அவர் பிறந்த நாள் இன்னைக்கு, அந்த மன்னருடைய பிறந்த நாள்.
தெரியாது. ஓ ஆ ஆ ஆ.
அதுக்காக தான் விஜய் விழா கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஆ
உள்ள போய் பாருங்க, இன்னும் ஈவினிங் வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்கு போல இருக்கு.
ஆ இருக்கான்.
ம்
முடிஞ்சிருச்சு. அது போகக்கூடாதுங்கிறாங்க, உள்ள அனுமதி கிடையாது.
ஆமாம், சொல்லுங்கம்மா நீங்கள்.
ஓ சரி சரி. என்ன?
ஆ இது M Vision Tamil நம்ம யூடியூப் சேனல்.
ஓ சரி.
நீங்கள் சொல்லுங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பேர் சொல்லுங்கள்.
இந்தியா சார், மன்னார்குடிலேருந்து வரோம்.
ஆ
நீ என்ன படிக்கிறீங்க?
பிசிஎம் பண்ணிட்டு இருக்கேன், தஞ்சாவூர்ல பண்ணிட்டு இருக்கேன்.
பண் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி சரி. இப்போ மன்னார்குடினா என்ன? மன்னார்குடியில் என்ன ஃபேமஸ்ஸு?
மன்னார்குடி வந்து பெரிய கோயில், ராஜகோபால சுவாமி பெரிய கோயில் ஃபேமஸ் அங்க.
ம் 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 மன்னார்குடினா நம்மளுக்கு கோயில் தான் அங்கேயும்.
அதுதான் அங்கே ஃபேமஸ். ஆ ஆமா, நல்லா பெரிய இது தஞ்சாவூர் கோயில் மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் சின்னதா இருக்கும் அதை விட.
ஆ ம் ம் ம்
ஆ நல்லா பெருசாக.
சரி, ஓகே ஓகேம்மா, thank you.
ஆ சரி.
சொல்லு, என்ன பேர் என்ன?
பானுகன் பானுகன்
ஆ, என்ன இது பயங்கரமா இருக்கு பேரு?
பாபுகன்.
ஓகேப்பா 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 ஓகேப்பா. என்ன படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
ஏபிடி
இப்போ எங்க வேகமா எங்க போயிட்டு இருக்கீங்கப்பா? கீழே ஆ, எங்க போயிட்டு இருக்கீங்க?
இல்லையா?
ஸ்பீடா போறீங்களா? எங்க போறீங்க?
அங்க பேசு போதேன்.
விட்டுறவா விட்டுறவா?
ஆ ஆ
ஓகே, போயிட்டு வரீங்களா? சொல்லுங்க, என்ன எந்த ஸ்கூலு?
போய் முத்தது கீழே குழு.
ஸ்கூல் ஆ, ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஏபிசிடி யோ ஏபிசிடி
ஆ ஆ ஏபிசிடி அப்புறம்
சொல்லி கொடுத்தாங்க.
என்ன சொல்லி கொடுத்தாங்க? ரைம் சொல்லு.
ஆ ஆ சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்லுங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு. ஆட என்னப்பா சொல்லுங்களேன்.
ஆ
ஆ சொல்லுங்க.
Johnny Johnny Papa, eating sugar no papa, hello nice, ah ah ah.
Okay okay okay, வேற?
Johnny Johnny is papa, eating sugar no papa, hello nice ah.
Okay, இருங்க இருங்க, நான் விடுறேன் நான் விடுறேன் விடுறேன் விடுறேன். Okay, right right. இல்லை பார்த்து பார்த்து. ஆ ஸ்டாப். சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N P S Q R S T U V.
பார்த்து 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 சொல்லுங்க. என்ன படிக்கிறீங்க?
A B C D A B C D E F G H I J K L M N O P Q R S T U W X Y Z.
ABCD சொல்லுங்க. Right right, okay. Next வாங்க. Come on come on. ஆ கேள்விக்கு என்ன என்ன எந்த ஸ்கூலில் என்ன பேர்?
Third புனித கபிரியேல் தொடக்கப்பள்ளி ஸ்கூலு.
ஆ சொல்லுங்க. ஓகே, என்ன தெரியும் சொல்லுங்க.
எனக்கு இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா தெரியும்.
ஓகே சொல்லுங்க.
I am a am I am it is your I have a flower.
ம் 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 ஓகே கோ. ஏ வந்துட்டாரு நம்ம ஆளு. ஆ start.
A B C D E F G H M N P Q R S T U V I S N M N P.
Okay bye சொல்லிட்டேன் அந்த அங்கிளுக்கு.
Bye.
Right ஹேண்ட்ல அவாக்கு ஃப்ளைங் கொடுத்து.
சொல்லுங்க, என்ன ஊர்லேருந்து வரீங்க?
மேல உளூர்.
மேலனூர்.
மேல உளூர்,
மேல உழவு.
மேலே ஆ ஒரத்தநாடு பக்கத்துலங்களா?
ஒரத்தநாடு பக்கத்துல.
ஓ, இப்போ இன்னைக்கு இந்த சதய விழாவுக்காக வந்தீங்களா?
ஆமா.
ஆ ஆ, பார்த்தாச்சா?
இல்ல, அங்க இன்னும் போல, பையனுக்காக பார்க்குக்கு போயிட்டு போலான்னு.
ம் சொல்லுங்க ஐயா, நம்ம தஞ்சாவூர் பற்றி சொல்லுங்க.
தஞ்சாவூர்.
நீண்ட நாளாக மூடி இருந்துச்சு, இப்போ தான் அதை திறந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது வர்றதுனால.
ஆ ஆ
ஆனால் இன்னைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
சதய விழானால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ம்
அதனால் நாங்கள் பார்க்குறதுக்கு இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்ட்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் இது வந்து இப்போ தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆ
அதனால் நாங்கள் இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க, வணக்கம், நன்றி. ஆ என்ன சார் பேர்?
சேத்வஸ்தி சேத்வஸ்தி.
சேத்ரஸ்ரீயா?
ஆ என்ன என்ன சொல்ல பால்வாடி போ.
ம் ஸ்கூல் சேர்ந்துட்டீங்களா? இன்னும் சேரலையா? ஆ சொல்லுங்க, ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஆ சொல்லுங்க. திருக்குறள்.
ஸ்ரீகொள்ளல்
ஆ
ஆ ம் ம்
ஆரணும் ஒருத்த ஒருத்தவளுக்கு
ஆ ஆ ஒருட்டே உலகு ஆதிபகவான் ஒருட்டே உலகு.
ம் அப்புறம் வேற என்ன தெரியும்?
ஆறு பண்ண ஒருத்து
ம்
ஆ அச்சமில்லை அச்சமில்லை சொல்லு.
அத்தை மேல அத்தை மேல தெரிக்குது.
சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
சொல்லு.
அத்தை மேல அத்தை மேல அத்தை மேல அத்தை அம்பேல
அச்சம் என்பதில்லையே உச்சி மீது மாடிந்து.
வாணி வேற வாணி
சூப்பரா இருக்கு, நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கு, சொல்லுங்க.
ஆ
நெக்ஸ்ட் வேற என்னது?
வாணி வர வாணி
ம்
பாட்டு பாடுங்க. மீ
இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து நாங்க ஆ பாடுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
காத்து மேல பாடு. காத்து மேல, காத்து மேல,
ஃபர்ஸ்ட்.
ஆத்து மேல
ம்
ஆ காத்து கீழே, கீழே மேல.
கீழே மேல
அப்போ டான்ஸ் பண்ணுவீங்க அந்த பாட்டுக்கு?
டான்ஸ் போடுவீல?
தெரு மேல தெரு மேல
ஆ ஓ, இது மேலையா? எல்லாம் நீங்க அப்படியே ரவுண்டு கீழே வாங்க.
வாங்க வாங்க. ஓகே சொல்லு
ஒருத்த ஒருத்தவளுக்கு
சொல்லு ஃபுல்லா சொல்லு.
அல்ல உள்ள நாலு ஒன்று எட்டு ஆறு பண்ண ஒருத்த.
எழுத்தெல்லாம்
சொல்லுங்க.
பேசு. Second
Brinda,
பேரு, இது class?
second standard.
Second standard. Okay okay.
வேற என்ன சொல்லுங்க? தெரியுமா என்ன பண்ணுங்க? பாட்டு பாடுவீங்களா?
அனாத்தி அனாத்தி
ஆ அண்ணாத்தி, என்ன படிக்கிறீங்க?
ஜலகாதி.
எல்கேஜி படிக்கிறீங்களா? எங்க ஏறி போயிட்டுறீங்க? சரி ஏறுங்க.